ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகாஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயத். ஸோ Shivashri jodhidam வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மாத பலன்கள் போட்டுக்கிட்டு இருந்தோம். நடுவில் லைவ் செஷன் கண்டக்ட் பண்ணுறோம். லைவ்ல வந்து உங்களுக்கு ஜோதிடம் சம்மந்தமான கேள்விகளை கேட்குறாங்க. நிறைய பேர் அவங்களோட ஜாதகத்தை கொடுத்து ஒரு கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தோம். சரி, இப்போ நம்ம இந்த மாதத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜூலை மாத பலன்கள். ஜூலை மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து ஒரு பொது பலன் தான். பொது பலன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இதை எடுத்துக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எது உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எது உங்களுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதக பலன் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கிற தசா புத்திகளை பொறுத்து தான் மோஸ்ட்லி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். இது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம் நம்ம. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஜூலை மாதத்தில் பொதுவாக என்னென்ன நடக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இந்த மாதத்தில் நம்ம வங்கக்கடல் இருக்குல்ல, வங்கக்கடல் பகுதியில் பே ஆஃப் பெங்கால், அதில் ஒரு சின்ன நில அதிர்வு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இமாச்சல் பிரதேசத்துல நிலச்சரிவு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இரவுல மழை பெய்யும், நைட் டைம்ல கொஞ்சம் மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பகல் நேரத்துல வெயில் அதிகமாக இருக்கும், இரவு நேரத்துல மழை பொழிவு இருக்கும். நம்ம அதே மாதிரி நம்ம டெசர்ட் சொல்றோம்ல, நான் ராஜஸ்தான் பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன நிலநடுக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மாதத்துல. ஏன் இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையா சனியை பார்க்குறாரு. இந்த செவ்வாய் சனி பார்வைகள் இருக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். நமக்கு நிறைய பேருக்கு தெரியும், இந்த கேரளால நடந்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போன இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி செவ்வாய் செவ்வாய் சனி காம்பினேஷன் இருந்தப்ப நடந்துச்சு. ஸோ இதே காம்பினேஷன் திரும்ப வருது. ஸோ இதனால இதனால சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் சொன்ன விஷயங்களை அது பக்கத்தில் இருக்கணும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாசத்துல என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா மொஹரம் பண்டிகை வருது. உலகெங்கும் உள்ள இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்கும் மொஹரம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். அடுத்து இருபத்தி நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை ரொம்ப சிறப்பு. மற்ற மாசத்துல வர அமாவாசைக்கும் இந்த ஆடி அமாவாசைக்கும் பெரிய சிறப்பு. இது என்னன்னு உங்களுக்கே தெரியும். அதாவது வருஷத்துக்கு ஒரு திதி கொடுப்போம். நம்ம முன்னோர்கள் இறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தவசம் கொடுப்போம். அது கொடுக்காதவங்க, அது கொடுக்க முடியாதவங்க இந்த ஆடி மாசத்துல வர அமாவாசைக்கு கண்டிப்பா கொடுங்க. இப்ப நிறைய பேர் வந்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையினால தர்ப்பணம் கொடுக்க முடியாம திதி கொடுக்க முடியாம இருப்பாங்க. ஸோ அவங்க இந்த ஆடி மாசத்துல கொடுக்கறது நல்லது. ஆடி மாசம் வர அமாவாசையில அவங்க நினைச்சு திதி கொடுக்கறது தர்ப்பணம் பண்றது நல்லது. இந்த ஆடி மாசத்துல பொதுவாகவே இது செஞ்சுக்கிட்டு இருக்க ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுமே கூட ஆடி மாசத்துல வர அமாவாசை கண்டிப்பா தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து உள்ள வாரிசுகளுக்கு கண்டிப்பா நல்லா இருப்பாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். முன்னோர்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். அப்ப எப்ப அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும்னா நம்ம அவங்களை வழிபடும் போது தான் கிடைக்கும். வருஷ திதி கொடுத்தாலும் சரி, மாதம் மாதம் நிறைய பேர் திதி கொடுப்பாங்க, தர்ப்பணம் கொடுப்பாங்க, அதுவும் பண்ணுங்க. ஆனா அந்த ஆடி மாசத்தை விட்டுறாதீங்க. இதை எதுவுமே பண்ண முடியாதவங்களுக்கு இந்த ஆடி மாசம் பெஸ்ட். அதே மாதிரி இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி பூரம் வருது. ஆடி பூரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அம்மனுக்கு வளைகாப்பு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா வளைகாப்பு வந்து வளையல் வந்து வாங்கிட்டு போய் அம்மன் கோயிலில் கொடுப்பாங்க. எல்லா ஊர்ல இருக்க எல்லா ஊர்ல இருக்க எல்லா அம்மன் கோயிலுமே சிறப்பாக நடக்கும். அம்மனுக்கு வளைகாப்புன்னு சொல்றதுனால எல்லாரும் போய் வளையல் வாங்கி கொடுப்பாங்க. உங்களால முடிஞ்ச அளவு வாங்கி கொடுங்க. உங்களுக்கு என்னால் முடியுமோ வாங்கி கொடுங்க. ஒரு டஜனாக இருந்தாலும் சரி, அரை டஜனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ போய் அம்மனுக்கு வளைகாப்பு வாங்கி வளைகாப்புக்கு வளையல் வாங்கி கொடுங்க. திரும்ப போய் வாங்கணும். கொடுக்குறதோட நிப்பாட்டி கூடாது. திரும்ப அது மறுநாள் பிரித்து கொடுப்பாங்க. கொடுக்கும் போது திரும்ப போய் ஒரு ரெண்டு வளையல் வாங்கிட்டு வந்து மாட்டுறது. முக்கியமாக யார் பண்ணணும் அப்படின்னா குழந்தை இல்லாத பெண்கள் நிறைய பேர் இதை செய்யணும். அப்போ தான் இது ஒரு பாசிட்டிவ் வைப் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக அடுத்த வருஷம் நீ வந்து நீ கண்டிப்பாக உங்கள் குழந்தையோடு இருப்பீங்க. சீக்கிரமாக உங்களுக்கு வளைகாப்பு நடக்கும். அம்மனோட வளைகாப்பில் கலந்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வளைகாப்பு நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ அதனால் குழந்தை இல்லாத பெண்கள், குழந்தை இருக்கிறவங்களும் சரி போய் அட்டன் பண்ணுங்க, இதை செய்யுங்க. இது வந்து முக்கியமாக குழந்தை இல்லாத பெண்கள் செஞ்சால் நல்ல மாதிரி இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா நாகர் சதுர்த்தி வருது. இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா நாக பஞ்சமி, கருட பஞ்சமின்னு சொல்லுவோம். இது ரொம்ப விசேஷம், வருஷத்துக்கு ஒரு முறை வரும். அது இந்த நாகதோஷம் இருக்குது பார்த்தீங்களா, யார் ஜாதகத்துல ராகு நாகதோஷம் இருக்கோ, ராகு கேது தோஷம் இருக்கோ, அவங்களாம் இந்த நாகர் சதுர்த்தி அன்னைக்கு ராகு கேது ஸ்தலத்துக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுறது நல்லது. ராகு நாகர் சதுர்த்தி என்னைக்குன்னா இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி நாகர் சதுர்த்தி அன்று போய் பார்த்தீங்கன்னா ராகு கேது ஸ்தலத்தில் இருக்க நாகத்துக்கு நீங்கள் வந்து ஒரு பாலபிஷேகம் பண்ணுறது நல்லது. இது வந்து யார் ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்கோ அவங்க இதை செய்யுங்க. அந்த ராகு கேது தோஷம்னால குழந்தை தடை போகிறவங்க கண்டிப்பாக அதை செய்யணும். அதே மாதிரி மறுநாள் ரெண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமின்னு சொல்லுவாங்க. இந்த நாகப்பஞ்சமி பற்றி நம்மளோட ஐஞ்சிருங்காப்பியம் இருக்குல்ல, ஐஞ்சிருங்காப்பியம்ல நாககுமார காவியம்னு சொல்லுவோம். அதில் இருக்குது இதை பற்றியான குறிப்பு. வாய்ப்பு இருந்தால் போய் செக் பண்ணி பார்த்துவாங்க. அதே மாதிரி இந்த நாகப்பஞ்சமி அன்னைக்கு என்ன ஒரு கதை சொல்கிறாங்க, என்ன ஒரு புராண கதை இருக்குது அப்படின்னா, அதாவது ஒரு பெண் வந்து உயிரிழந்த தங்களோட அண்ணன்களுக்காக நாகதேவதைகிட்ட வேண்டி திரும்ப அவங்க அண்ணனுக்கு உயிர் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு புராண கதை ஒன்று இருக்குது. அப்போ ரொம்ப வயசானவங்க இல்லை ரொம்ப உயிருக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, அந்த அடிபட்டு ஆப்ரேஷன் பண்ணி உயிருக்கு போராடிட்டு இருக்கவங்க, இது மாதிரி இருக்கிறவங்கலாம், இல்லை ரொம்ப ஆக்சிடென்ட் இது மாதிரி நடந்து அப்படி இருக்கிறவங்க, உங்க அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, இல்லை கணவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த நாகப்பஞ்சமி அன்னைக்கு இந்த நாகதேவதை கிட்ட வழிபாடு வைங்க. அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு முறை செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரமாக சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கருட பஞ்சமிங்கும் போது அந்த பெருமாள் கோயிலில் இருக்க கருடனுக்கும் துளசி வாங்கிட்டு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது வந்து சிம்பிளாக பண்ணுங்க போதும், உங்க ரொம்ப பிரம்மாண்டம்லாம் பண்ணணும் இல்லை. இந்த டேட்டில் இதை செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த நாகப்பஞ்சமியும் இந்த நாகர் சதுர்த்தியும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. ராகு கேது தோஷம் யார் ஜாதகத்தில் இருக்கோ அவங்க இந்த நாளில் போய் பஞ்ச பரிகாரம் பண்ணுறது நல்லது. மற்ற நாளில் நீங்கள் பண்ணுறதை விட இந்த நாகர் சதுர்த்தி அன்னைக்கோ இல்லை நாக பஞ்சமி அன்னைக்கோ போய் பண்ணீங்கன்னா இந்த ராகு கேது தோஷம் நீங்கும். இந்த மாதம் நம்ம பன்னெண்டு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு வீடியோக்குள்ள போவோம் வாங்க. இப்போ நம்ம சிம்ம ராசியை பார்ப்போம். இப்போ இந்த சிம்ம ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாக இந்த சிம்ம ராசிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பூர்வீகத்துலேருந்து வெளியில் இடம் மாறி இருப்பாங்க. அதாவது இப்போ பூர்வீகத்தில் நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. நீ பிறந்தது ஒரு இடமா இருக்கும், வாழ்றது ஒரு இடமா இருக்கும். மோஸ்ட்லி இந்த சிம்ம ராசி இந்த பாயிண்ட் வந்து சூட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் பிறந்தது வந்து ஒரு குடிசை வீடு, ஒரு ஓட்டு வீடு அந்த மாதிரி இருக்கும். அதாவது கொஞ்சம் வளர்ச்சி இல்லாதது, கொஞ்சம் சௌகரியம் இல்லாத வீடாக இருக்கும். ஆனால் நீங்கள் வாழ்றது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லக்ஸரியான ஒரு வீடு, நல்லா அப்புறம் பிரம்மாண்டமான ஒரு வீடு, அந்த மாதிரியே தான் இருக்கும். இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு ம கௌரவமான ஒரு வீடு மாதிரி இருக்கும். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, கம்பேரிசனில் நீங்கள் பிறந்தப்ப இருந்த வீட்டுக்கும் இப்போ இருக்க வீட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு சொல்கிறேன். நிறைய பேர் ஃபாரின்ல இருப்பாங்க. ஃபாரின்ல இருக்கிற நிறைய பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி தான். அதே மாதிரி நீங்கள் பிறந்த வந்து ஊர் வந்து ரொம்ப வில்லேஜ், ரொம்ப கிராமம், ஒரு வளர்ச்சி அடையாத கிராமமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா சிட்டியில் இருப்பீங்க, எல்லா வசதியும் கிடைக்கிற சிட்டியில் இருப்பீங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு இடமாற்றம், பிறந்த இடத்துல ஒரு இடத்துல இருப்பாங்க, பிறந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வேற இடத்துல இருப்பாங்க. பூர்வீகத்தில் அதிகமாக இருக்க மாட்டாங்க அந்த சிம்மராசிக்காரவங்க. சரி, இப்போ இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அப்பா அம்மா மூலயமா ஒரு பெனிஃபிட் இந்த மாதம் யாருக்கு கிடைக்க போகுதுன்னா சிம்ம ராசி தான். அப்பா மூலியமாகவும் நடக்கும், அம்மா மூலியமாகவும் நடக்கும். ஏன் அப்படின்னா இந்த ராசியில யாரு? செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் யார் உங்களுக்குன்னா நாலாம் வீட்டு அதிபதியும் அவர் தான், ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் அவர் தான். இவ்வளவு நாள் அவர் பன்னெண்டாம் இடத்துல நீச்சமா இருந்தார். பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சமா இருந்திருக்கும் போது அப்பா கூட சண்டை வந்தது, அம்மா கூட சண்டை வந்தது, அப்பா அம்மாவுக்கு உடல்நிலையில பாதிப்பு வந்தது, இதெல்லாம் இருந்துச்சு. இந்த செவ்வாய் வந்து இப்ப ராசிக்குள்ள வந்துட்டார். அது ராசி இல்லாமல் அதுக்கு ஒரு நட்பு வீடு வேற செவ்வாய்க்கு. அந்த செவ்வாய் யாருன்னு சொல்லிட்டு நாலாம் இடம்னா அம்மா, ஒன்பதாம் இடம்னா அப்பா. அப்ப அவங்க உங்க ராசிக்கு வரும்போது அப்பா அம்மா மூலியமா ஒரு நல்ல விஷயம் சிம்ம ராசிக்காரவங்களுக்கு நடக்க போகுது. அதுலேயும் முக்கியமாக நிறைய பேருக்கு மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். ஏன்னா செவ்வாய் தான் வந்து மாங்கல்யக்காரகன், மங்களகாரகன் சொல்றது. அப்போ அவர் ராசிக்கு வரும்போது அப்பா அம்மா மூலியமாவே நல்ல விஷயங்கள் ஸ்மூத்தாக மேரேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி செவ்வாய் ராசியில் இருக்கும்போது சிவில் ஓரியன்டில் இபி ஓரி சிவில் இபி இந்த மாதிரி கட்டிட பொறியாளர்கள், இந்த மாதிரி சங்கக்காலம் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி பிஸ்னஸில் இருக்கவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இவங்களுக்குலாம் இந்த மாதம் நல்லாயிருக்கும். ஏன்னா செவ்வாய் தான் இதுக்கான அதிபதி. மோட்டார் வாகனங்கள் இதுக்கு செவ்வாய் தான் வருவார். மோட்டாருக்கு சனியும் வருவார், நம்ம செவ்வாயும் வருவார். அப்போ இந்த மாதிரி விஷயத்தில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்கும் இந்த மாதம் நல்லா இருக்கும். அது நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும் அந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு. சர்ஜரி பண்ணுறவங்க, டாக்டராக இருக்கவங்க, நர்ஸாக இருக்கிறவங்க, மருத்துவம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்க எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். செவ்வாய் கேது, செவ்வாயும் கேதும் மருத்துவத்துக்கு ரொம்ப முக்கியம். அப்போ இந்த ரெண்டு கிரகமே வேறு ராசியில் இருக்கா. அப்போ நான் சொல்கிறேன், இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் பெரிய பெரிய ஒரு அப்லிஃப்ட் கிடைக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு டேர்னிங் பாயிண்ட் இந்த மாதம் நடக்கும் சார். ஜூலை மாதத்தில் சிம்ம ராசிக்காரவங்க லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி செவ்வாய் தான், நாலு கூடிய செவ்வாய் தான் ராசிலே இருக்கிறாரு, செவ்வாய் கூட வேற சேர்ந்து இருக்கிறாரு. அப்போ மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மிகப்பெரிய பாசிட்டிவான ஒரு மாதம் இந்த மாதம், சரிங்களா? சரி, அடுத்தவங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி யார்? புதன். பதினொன்றுக்கும் அவர் தான். அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். இருக்கலாமான்னு இருக்கக்கூடாது. தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் என்ன நெகட்டிவ்ங்கிறது கடைசியாக சொல்கிறேன். பாசிட்டிவ்னால என்ன இருக்கும் அப்படின்னா, புதுசாக கல்வி கற்பீங்க, இல்லைன்னா நீங்கள் படித்த கல்விக்கான சர்டிஃபிகேட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் முன்னாடி படித்து வந்து சர்டிஃபிகேட் வாங்க முடியாமல் இருந்திருப்பீங்க, இல்லாட்டி ஏதாவது அரியர் வச்சுருப்பீங்க, சர்டிஃபிகேட்டே வாங்க முடியாமல் இருந்தால் இப்போ சர்டிஃபிகேட் கிடைக்கும், கிராஜுவேஷன் கிடைக்கும். இந்த மாதத்தில் சிம்மராசிக்காரவங்களுக்கு கிராஜுவேஷன் கிடைக்கும். நல்ல படிப்பு படிப்பீங்க, புதுசாக ஒரு படிப்பு படிப்பீங்க, அது சர்டிஃபிகேட் இந்த மாதம் கிடச்சிரும். இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ். மறைந்த புதன் நிறைந்த கல்வியை தருவார்னு சொல்லியிருப்போம். அப்போ ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்களுக்கு காலேஜில் நல்ல சீட்டுக்கு நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்கிறது, நல்ல ஸ்கூலில் சீட்டு கிடைக்கிறது, எக்ஸ்பெக்ட் பண்ணுற சப்ஜெக்ட் கிடைக்கிறது, இதெல்லாம் இந்த மாதம் கிடைக்கும். புதன் பன்னெண்டுல இருக்கும் போது என்ன ஒன்று, பணங்காசு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நெகட்டிவ்ஸ் நான் பின்னாடி சொல்கிறேன். சரி, அடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, ராசியில கேது இருக்கிறாரு. இதனால என்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் ராகு கேது பேஜில் சொல்லியிருப்பேன், பிளேலிஸ்ட்ல இருக்கும் பார்த்துக்கோங்க. ஏழாம் இடத்துல ராகு குரு பார்வையில் இருக்கும்போது நிறைய பேருக்கு லவ் மேரேஜ், அதாவது கலப்பு திருமணம் நடைபெறும் நடைபெறும் லவ் மேரேஜ் நடக்கும்னு சொல்லியிருப்பேன். நூற்றுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் நடக்கும் சிம்மராசிக்காரவங்களுக்கு. தேர்ட்டி பர்சன்டேஜ் அரேஞ்ச் மேரேஜ் நடக்கும். நிறைய பேர் டவுட் கேட்டாங்க, அஷ்டம சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்கும்போது மேரேஜ் பண்ணக்கூடாதுங்கிறாங்களே. ஆமாம், அஷ்டம சனி நடக்கும்போது மேரேஜ் பண்ணக்கூடாது. ஆனால் இந்த ஒரு வருஷம் பண்ணலாம். ஏன் அப்படின்னா குரு பார்வை ஏழாம் இடத்துக்கு இருக்கு. குரு பார்வை இருக்கும்போது எந்த தோஷங்கள் இருந்தாலும் மேரேஜ் பண்ணலாம், அதில் பிரச்சனை கிடையாது. அப்போ கண்டிப்பாக இன்னும் ஒரு ஒரு வருஷத்துல நிறைய சிம்மராசிக்காரவங்களுக்கு அதுலேயும் செவன்ட்டி பர்சன்டேஜ் பீப்புளுக்கு லவ் மேரேஜ் நடக்கும். முயற்சி பண்ணுங்க, வீட்டில் பேசுங்க, கண்டிப்பாக இந்த வருஷத்துல சிம்மராசிக்காரவங்களுக்கு மேரேஜ் நடந்துடும். சரி, இப்போ எட்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு. இதனால என்னென்ன டிராபேக் இருக்கும் எல்லாத்தையும் நான் பின்னாடி சொல்லியிருப்பேன். ஆனால் இருந்தாலும் ஒரு பாசிட்டிவ் என்னன்னா, இவர் ஆறாம் வீட்டு அதிபதி, எல்லா இடத்துக்கும் அவர் தான். ஆறாம் வீட்டு அதிபதி வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறது நல்லது. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அஷ்டம சனி நடந்தாலும் அதுல பாசிட்டிவ் அப்படின்னா ஆறாம் வீட்டு அதிபதி கெட்டவன் சொல்றாங்க. கெட்டவன் கெட்டிடு ராஜயோகம் சொல்லுவாங்கல்ல. அப்ப கெட்டவன் வந்து கெட்டு போறான் எட்டாம் இடத்துல போய். அப்ப உங்களுக்கு எதிரி இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம தான் உங்களுக்கு கூட இருந்துகிட்டே நிறைய பேர் உங்களுக்கு அகைன்ஸ்டா இருப்பாங்க. ஸோ அதில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டீங்கன்னா மற்றபடி பாதிப்பு கிடையாது. சனி பயிற்சினால என்னென்ன பண்ணணுங்கிறது சனி பயிற்சி வீடியோ சொல்லியிருப்பேன், பாருங்க. அடுத்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன், பத்தாம் வீட்டு அதிபதியும் அவர் தான். இவர் யார் உங்களுக்கு மூணாம் வீட்டு அதிபதியும் அவர் தான். இவர் போய் இருக்கலாமா பத்தாம் இடத்துல? இருக்கலாம். பத்தாம் வீட்டு அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கும்போது தொழிலில் ஏதோ ஒரு முன்னேற்றம் உண்டு இந்த மாதம். ஸோ இவ்வளோ நாள் வந்து ஏதோ ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க, இதை பண்ணலாம், இந்த பிஸ்னஸை பண்ணலாம், இல்லை இந்த முயற்சி செய்யலாம் அப்படின்னு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அது வந்து சக்ஸஸ் ஆகாமல் இருந்திருக்கும். அது இந்த மாதம் நடக்கும். பத்தாம் வீட்டு அதிபதி பத்தாம் இடத்துக்கு வரும்போது நீங்கள் என்ன ஐடியா வச்சிருக்கீங்களோ, புதுசாக ஏதாவது கிரியேட்டிவாக பண்ணலாம்னு நினச்சிருக்கீங்களோ, அது இந்த மாதம் நடக்கும், சக்ஸஸாகவும் நடக்கும். பத்தாம் வீட்டு அதிபதி பத்தாம் இடத்துக்கு வரும்போது டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கலை சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், உணவு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் இருக்கவங்க, சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க, மருத்துவத்துறைக்கு சுக்கிரன் வருவார். ஏற்கனவே சொன்னேன், செவ்வாய்க்கு எதிரில் ராசியில் இருக்கவங்க மருத்துவத்துறையில் இருக்கவங்க நல்லா இருக்குங்க. சுக்கிரனும் வருவார். அப்போ சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு வரும்போது இது மாதிரி மெடிசன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் சொன்ன ஃபீல்டில் இருக்கிறவங்கன்னா நீங்கள் புதுசாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும், புதுசாக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதம் செய்யுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அடுத்து பதினொன்றுல குரு சூரியன், இது ஒன்னே போதும். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சனி பயிற்சி ராகு கேது பயிற்சியில் கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தாலும் உங்களை காப்பாற்ற போகிறது இந்த குரு பயிற்சி அப்படின்னு. இப்போ பதினோராம் இடத்துல யார் இருக்கா? குருவும் இருக்கிறாரு, உங்கள் ராசிநாதன் இருக்கிறார். வெற்றி ஸ்தானம் பதினொன்றாம் இடம் ஆறாம் இடம்லாம் வெற்றி ஸ்தானம். அப்போ அந்த வெற்றி ஸ்தானத்துல உங்கள் ராசிநாதன் இருக்கிறாரு, உங்களுக்கு யோகக்காரன்னு சொல்லக்கூடிய குருவும் இருக்கிறார். அஞ்சாம் வீட்டு அதிபதி குரு யார் உங்களுக்குன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. திரும்ப ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்ப இந்த சூரியனும் குருவும் சேர்ந்து சிவராஜ யோகம்னு சொல்றது. இவர் ராசிநாதன் வந்து குருவோட சேர்றாரு, குருவோட சேர்ந்து பதினோராம் இடம் வெற்றி ஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாத்துலயும் வெற்றி உண்டு கண்டிப்பா. அஷ்டம சனிங்கிறனால கொஞ்சம் தடைபட்டு கிடைக்கும். இப்ப நீங்க இந்த மாசம் இது கிடைக்கணும், இல்லை இந்த நாள் இது கிடைக்கணும், ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கிடைச்ச கிடைக்கும், ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு அப்புறம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு தடை தாமதம் இருக்கும். ஆனா கண்டிப்பா சக்சஸ் ஆகிறது யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க. ஏன்னா வெற்றி ஸ்தானத்துல உங்க ராசிநாதன் கூட யாரு? குரு.
குருவோட சேர்ந்து இது சிவராஜ யோகம்னு சொல்றது. அப்போ இந்த சிவராஜ யோகம் இந்த மாதம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வேலை செய்ய போகுது. நல்ல கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறாங்கன்னா இப்போ ட்ரை பண்ணுங்க. உள்ள நாள் உங்களுக்கு ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் போயிட்டு இருந்துச்சுன்னா இப்போ கிடைக்கும் அது உங்களுக்கு. ஏன்னா சூரியன் குரு சேர்ந்து வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. இப்போ எக்ஸாமில் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும், எக்ஸாமில் கண்டிப்பாக பாஸ் ஆயிருவீங்க, வேலை கிடச்சிரும். பதினோராம் இடத்துல சூரியன் குரு இருக்கனால. அதே மாதிரி ஏற்கனவே ஒரு மேரேஜ் ஆயிடுச்சு, மேரேஜ் ஆகி அதில் சின்ன விபத்து, சின்ன டைவர்ஸ் இந்த மாதிரி எதுவும் ஆயிருந்துச்சுன்னா ரெண்டாவது திருமணம் பண்ணுறதுக்கு பெஸ்ட் டைம் இது. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஏழாம் இடத்துல குரு வேற பார்க்குறாரா, பதினோராம் இடத்துல சூரியன் குரு இருக்கிறாங்க. இப்போ கண்டிப்பாக இரண்டாம் திருமணம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான டைம் வருது, பண்ணுங்க, நல்லபடியாக நடக்கும். சரி, நெகட்டிவ்ஸ் என்னென்ன இருக்கு? ராசியிலே செவ்வாய் கேது, இப்போ குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். டிசிஷன் எடுக்கிறதுல கொஞ்சம் தடுமாறுவீங்க. உங்களோட இப்போ உங்களோட அப்பா அம்மா கிட்ட இல்லை ரொம்ப நன் நம்ம ரொம்ப நம்பிக்கையான ஆள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி டிசிஷன் எடுங்க கண்டிப்பாக. அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் கோவங்கள் அதிகமாக வரும். செவ்வானா கோவக்காரகன், ரத்தக்காரகன். அப்போ அந்த பிபி இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஸோ கோவங்களை கொஞ்சம் குறைச்சிக்கணும். நான்வெஜ் ஐட்டங்களும் கொஞ்சம் குறைச்சிக்கணும் இந்த மாதம். இதுதான். அதே மாதிரி ரெண்டாம் வீட்டு அதிபதி புதன் போய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது தேவையில்லாத விஷயங்களை செலவு பண்ணுவீங்க, தேவையில்லாத விரைய செலவு பண்ணுவீங்க, செலவுகளை கொஞ்சம் குறைக்கணும். ஸோ இதுதான் இந்த நான் சொன்ன செவ்வானால கோவங்களை குறைக்கணும், குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருப்பேன். புதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் விரைய செலவுகள் இருக்கும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா ஏழாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல சனி இருக்கும்போது ஹெல்த்தில் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுப்பாங்க. ஸோ அப்போ ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நல்ல உணவு பழக்கத்தை மெயின்டைன் பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு டேர்னிங் பாயிண்ட், லைஃப்பில் டேர்னிங் பாயிண்ட் இந்த மாதம் கிடைக்கும். தைரியமாக இருங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ நம்ம இந்த மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.